எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோவை முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். கலைஞர் மகளிர் உரிமை தொகை பற்றி நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போட்டாச்சு, நம்மளுடைய சேனலில் இருக்குது, நீங்கள் போயிட்டு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் எந்த ஒரு அப்டேட் வந்தாலும் உடனுக்குடனே நம்ம பதிவு செஞ்சுருவோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நியூ அப்டேட் வந்திருக்கு. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதாவது எல்லாருக்குமே வந்து ஆயிரம் ரூபாய் கிடைக்க போகுதுங்க. ஆமாங்க, இது உண்மையான ஒரு விஷயந்தான். அதாவது எல்லா மகளிருக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபாய் தரப்போகிறதா நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதை பற்றி டீட்டெயில்ஸ் இப்போ நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாயிரம் இடங்களில் வந்து மக்களுடன் முதல்வர் அப்படின்ற திட்ட முகாம் வந்து நடைபெற போகுது. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கான அப்ளிகேஷன் வந்து தரப்போகிறாங்க. ஸோ வந்து விண்ணப்பிக்காதவங்க வந்து கண்டிப்பாக நேரடியாக போயிட்டு விண்ணப்பிக்கலாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து இந்த திட்டத்தில் வந்து நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். அப்ளை பண்ணிது நம்மளுடைய ஃபார்ம் வந்து ரிஜெக்ஷன் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களும் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணலாம். ஸோ வந்து எல்லாருமே வந்து இந்த முறை எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனுமே இல்லாமல் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி வந்து பெண்களிடையே ஒரு மகிழ்ச்சிகரமாக இருக்குது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியாக இருக்கும். ஏன்னா மிஸ் பண்ணவங்க இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்தி அப்ளை பண்ணி நீங்களும் வந்து ஆயிரம் ரூபாவை உதவித்தொகையாக இல்லாமல் உரிமை தொகையாக பெற்றுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதி இதுக்கான ஒரு நியூ அனௌன்ஸ்மெண்ட் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும்.
இதன் மூலயமாக வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு பெ பெண்கள் வந்து பயனடைய போகிறாங்க. So thank you thank you for வாட்சிங்.